இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி 20 லட்சம் ரூபாய் மோசடி, மர்ம நபர்களுக்கு போலீசார் வலை. அமித்ஷாவை கண்டித்து விசிகவினர் போராட்டம், தீப்பந்தத்துடன் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. முதலமைச்சருடன் நெருக்கமாக இருப்பதால் தன் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம், சபாநாயகர் செல்வம் விளக்கம். முதலமைச்சருடன் நெருக்கமாக இருப்பதன் காரணமாக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் அளித்துள்ளதாக சபாநாயகர் செல்வம் விளக்கம் அளித்துள்ளார். சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர 2 சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர மனு அளித்த நிலையில் துணைநிலை ஆளுநரை சபாநாயகர் செல்வம் சந்தித்தார். இதேபோல ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய் சரவணன் தனியாகவும், லாட்டரி அதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு ஆதரவாக செயல்பட்டு வரும் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார், கல்யாண சுந்தரம், ரிச்சர்ட் மற்றும் சிவசங்கரன் கூட்டாகவும் அடுத்தடுத்து துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனை சந்தித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார், கல்யாண சுந்தரம், ரிச்சர்ட் மற்றும் சிவசங்கரன் ஆகியோர் கூட்டாகவும், சபாநாயகர் செல்வம், அமைச்சர் சாய் சரவணன் ஆகியோர் தனித்தனியாக துணைநிலை ஆளுநரை சந்தித்தனர். புதுச்சேரி சட்டப்பேரவை சபாநாயகர் நடுநிலையாக செயல்படுவதில்லை என்றும், மரபுகளை மீறி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் அவர் கலந்து கொள்வதால் நடுநிலையாக செயல்படாத சபாநாயகர் செல்வம் மீது பேரவையில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வலியுறுத்தி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு மற்றும் பாஜக ஆதரவு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் ஆகியோர் சட்டப்பேரவை செயலரிடம் மனு அளித்திருந்தனர். இந்த நிலையில் ஆளுநர் மாளிகையில் துணைநிலை ஆளுநரை சந்திக்க சென்ற சபாநாயகரிடம் நம்பிக்கையில்லா தீர்மானம் குறித்து கேள்வி எழுப்பிய போது அதற்கு பதிலளித்த அவர், முதலமைச்சருடன் நெருக்கமாக இருப்பதன் காரணமாக தன் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் அளித்துள்ளதாகவும், வரும் சட்டப்பேரவை கூடும்போது கண்டிப்பாக விவாதிக்கப்படும் என தெரிவித்த அவர், நம்பிக்கையில்லா தீர்மானம் மூலம் அரசுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது எனவும் தெரிவித்தார். தொடர்ந்து அமைச்சர் சாய் சரவணன் துணைநிலை ஆளுநரை சந்தித்தார். பின்னர் ஆளுநர் மாளிகை வெளியே செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஆதி திராவிடர் நலத்துறைக்கு சொந்தமான இடத்தை தனியார் ஆக்கிரமித்து உள்ள நிலையில் அதனை மீட்க நடவடிக்கை எடுக்க கோரியும், தனது ஊசுடு தொகுதியில் உள்ள குப்பை கிடங்கின் காரணமாக உஷ்டேரியின் நீர்த்தன்மை வீணாவதை தடுப்பது குறித்தும் விவாதித்ததாக விளக்கம் அளித்தார்.
இதேபோல லாட்டரி அதிபருக்கு ஆதரவாக உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் துணைநிலை ஆளுநரை கிறிஸ்துமஸ் வாழ்த்து தெரிவிக்க சந்தித்ததாகவும், மேலும் வாரிய தலைவர் பதவியை கேட்கவில்லை என்றும், வழக்கமான தொகுதி தொடர்பான பிரச்சினைகள் தொடர்பாக விவாதிக்க ஆளுநரை சந்தித்த நிலையில் பிரதமர் பல்வேறு திட்டங்களை கொண்டு வரும் நிலையில் பாஜகவில் தொடர்வதாகவும், தங்கள் மீது குற்றச்சாட்டை கூறும் முன்னாள் முதலமைச்சர் தேவையில்லாத குற்றச்சாட்டை கூறி வரும் நிலையில் காங்கிரஸ் திமுக சார்பில் நம்பிக்கையில்லா தீர்மானம் தொடர்பாக மனு அளிக்க முடியுமா என்றும் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் கேள்வி விளக்கம் எழுப்பினார். சபாநாயகர், அமைச்சர் மற்றும் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் அடுத்தடுத்து துணைநிலை ஆளுநரை சந்தித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் ATM வாசலில் தவறவிட்ட 20,000 ரூபாய் பணத்தை CCTV காட்சிகளை கொண்டு போலீசார் மீட்டு உரியவரிடம் ஒப்படைத்தனர். புதுச்சேரி முருங்கப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் ரவிச்சந்திரன். ரியல் எஸ்டேட் தரகரான இவர் கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் நகர பகுதி வைஷால் வீதியில் உள்ள ATM மையம் ஒன்றிற்கு சென்று 20,000 ரூபாய் பணத்தை செலுத்த முயற்சித்த போது அந்த இயந்திரம் வேலை செய்யாததால் மீண்டும் வீட்டுக்கு திரும்பி சென்றார். வீட்டுக்கு சென்று பார்த்தபொழுது தான் வைத்திருந்த பணப்பை தவறவிட்டதை உணர்ந்த ரவிச்சந்திரன் இது தொடர்பாக பெரிய கடை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் அங்கு பொருத்தப்பட்டிருந்த CCTV காட்சிகளை ஆய்வு செய்ததில் ரவிச்சந்திரன் தான் எடுத்து வந்த கைப்பையை இருசக்கர வாகனத்தில் ஏறி செல்லும் பொழுது தவறவிட்டு செல்வதும், நீண்ட நேரம் சாலையில் இருந்த பையை ஆட்டோ ஓட்டுநர் எடுத்து செல்வதும் பதிவாகியிருந்தது. இதனை அடுத்து அந்த ஓட்டுநரை கண்டுபிடித்து அவரிடம் இருந்து 20,000 ரூபாய் பணத்தை மீட்டு ரவிச்சந்திரனிடம் போலீசார் ஒப்படைத்தனர். மேலும் ஆட்டோ ஓட்டுநரிடம் சாலையில் மற்றவர்கள் பொருட்கள் இருந்தால் அதனை காவல் நிலையத்தில் ஒப்படைக்க வேண்டும் என எச்சரித்து அனுப்பினர். puducherry கடல் அலையில் சிக்கி நேற்று மாயமான ஆந்திராவை சேர்ந்த கல்லூரி மாணவரின் உடல் கரை ஒதுங்கியது. சுற்றுலா நகரமான புதுச்சேரிக்கு வார இறுதி நாட்களில் அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் வருவார்கள். மேலும் அவர்கள் கடலில் குளிப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இதனிடையே நேற்று வழக்கத்தை விட கடல் சற்று சீற்றத்துடன் காணப்பட்டதால் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கடலில் இறங்கி குளிக்க போலீசார் தடை விதித்திருந்த நிலையில் போலீசாரின் எச்சரிக்கையும் மீறி புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்த ஆந்திராவை சேர்ந்த கல்லூரி மாணவர்கள் 5 பேர் நேற்று மதியம் கடலில் இறங்கி குளித்தனர். இதில் வினித் ரெட்டி என்ற மாணவன் அலையில் சிக்கி மாயமானார். இது குறித்து அவரது நண்பர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் கடலோர காவல் படையினர் மற்றும் மீனவர்கள் அலையில் சிக்கி மாயமான மாணவரை தேடி வந்தனர். இந்த நிலையில் மாணவனின் உடல் இன்று காலை பழைய துறைமுகம் அருகே கரை ஒதுங்கியது. இதனை கண்டு அருகில் இருந்தவர்கள் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து ஒதியஞ்சாலை காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்து கடலில் குளித்த ஆந்திராவை சேர்ந்த கல்லூரி மாணவன் கடலில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரியில் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து திருக்கனூரில் சாலை மறியல் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாவட்ட மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக இந்திய அரசியல் சட்ட மாமேதை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அவமதித்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து திருக்கனூரில் புதுச்சேரி மாவட்ட தலைவர் NMS Sahabuddin தலைமையில் சாலை மறியல் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் குதிரத்துல்லா, மாவட்ட பொருளாளர் ஷேக் தாவூத், தலைமை செயற்குழு உறுப்பினர் பஷீர் அகமது, மமக மாவட்ட துணை செயலாளர் ராஜ் முகமது, சமூக நீதி மாணவர் இயக்கம் கடலூர் மண்டல செயலாளர் ஒசாமா, புதுச்சேரி அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் சார்பாக மாநில செயலாளர் முத்துரங்கம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக தொகுதி பொறுப்பாளர் பாண்டுரங்கன், முகாம் செயலாளர் மணிமாறன் மற்றும் தமுமுக மாவட்ட துணை செயலாளர் இஸ்மாயில், மமக மாவட்ட துணை செயலாளர் அஷ்ரப் அலி, மண்ணாடிப்பட்டு நகர தலைவர் சக்கரை முகமது, நகர செயலாளர் அக்பர் அலி, சுற்றுச்சூழல் அணி மாவட்ட செயலாளர் அப்துல் காதர், சமூக நீதி மாணவர் இயக்கம் மாவட்ட செயலாளர் சபீர் அலி மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட நகர கிளை மகளிர் ஆகியோர் கலந்து கொண்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்ட 70க்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்தனர். சாலை மறியலின் காரணமாக சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. புதுச்சேரியில் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி இளைஞரிடம் 20 லட்சம் ரூபாய் மோசடி செய்யப்பட்டது குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் கார்த்திகேயன். இவர் புதுச்சேரியில் உள்ள தனியார் வேலைவாய்ப்பு ஆலோசனை மையத்தை நாடி அரசு வேலைக்கு முயற்சித்துள்ளார். அப்பொழுது அங்கிருந்தவர்கள் 20 லட்சம் ரூபாய் கொடுத்தால் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறிய நிலையில் அவர்கள் அளித்த வங்கி கணக்கு எண்ணில் கார்த்திகேயன் 20 லட்சம் ரூபாயை செலுத்தியதாக கூறப்படுகிறது. ஆனால் அவருக்கான வேலைக்கு நடவடிக்கை எடுக்கப்படாததுடன் கொடுத்த பணத்தையும் திருப்பி வழங்கவில்லையாம். இதுகுறித்து கார்த்திகேயன் அளித்த புகாரின் பேரில் puducherry குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அம்பேத்கர் குறித்து சர்ச்சை கருத்துக்களை தெரிவித்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து puducherry விசிக கட்சியினர் ஊர்வலமாக சட்டப்பேரவை நோக்கி வந்த நிலையில் போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தியதை அடுத்து அவர்கள் தீப்பந்தம் ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அம்பேத்கர் குறித்து சர்ச்சை கருத்துக்களை தெரிவித்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் உடனடியாக அமித்ஷா பதவி விலகி மன்னிப்பு கோர வேண்டும் என 50க்கும் மேற்பட்ட புதுச்சேரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் அண்ணா சாலையில் இருந்து ஊர்வலமாக புறப்பட்டு நேரு வீதி வழியாக சட்டப்பேரவை எதிரே உள்ள அம்பேத்கர் சிலைக்கு வர முற்பட்ட போது ஆம்பூர் சாலை அருகே போலீசார் தடுப்புகளை அமைத்து விசிகவினரை தடுத்தனர். இதனையடுத்து அவர்கள் கையில் தீப்பந்தம் ஏந்தி மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சாய் சில்க்ஸ் கலாமந்திர் தனது 65வது கிளையை புதுச்சேரியில் இன்று தொடங்கியுள்ளது. புதுச்சேரியில் முதல் முறையாக அண்ணா சாலையில் வர மகாலட்சுமி சில்க்ஸ் என்ற பெயரில் தொடங்கியுள்ளது. தருமை ஆதீனம் 27ஆம் குரு மகா சன்னிதானம் ஸ்ரீ ஸ்ரீ கைலா மாசிலாமணி தேவகி ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் தொடங்கி வைத்தார். பனாரசி, பட்டோலா, கோட்டா, காஞ்சிபுரம், பைத்தானி, ஆர்கன்சா மற்றும் குப்படம் போன்ற பல்வேறு வகையான புடவைகள் உள்ளிட்ட உயர்தர தயாரிப்புகள் இடம்பெற்றுள்ளது. முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். திறப்பு விழாவிற்கான ஏற்பாடுகளை நிர்வாகிகள் மற்றும் ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுச்சேரி மக்களுக்கு அனைவருக்கும் வணக்கங்க.
எல்லா விதமான கலெக்ஷன்ஸு நம்மக்கிட்ட இங்கே நீங்கள் அவைலபிள் இருக்குது. நீங்கள் நேராக வந்து கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்க.
எங்களோட ஸ்டோர் வந்து அண்ணா சாலையில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களோட ஆதரவை எங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். நன்றி.
புனித பேட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் வழக்கமான உற்சாகத்துடன் கிறிஸ்துமஸ் பெருவிழா தொடக்க பள்ளி வளாகத்திலும் மேல்நிலைப் பள்ளி வளாகத்திலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு புதுவை ரெட்டியார்பாளையம் புனித அந்திரேயா ஆலய பங்கு தந்தை அருள் திரு ஜோசப் பால் அடிகள், புதுவை கடலூர் மறைமாவட்ட பேராயர் கல்விக்கான செயலர் அருள் தந்தையர் பீட்டர் ராஜேந்திரம் அடிகள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பிரம்மாண்டமான முறையில் தொடக்க பள்ளியிலும் மேல்நிலை பள்ளியிலும் அமைக்கப்பட்டுள்ள கிறிஸ்துமஸ் குடிலை ஆசிர்வதித்து விழா குறித்த சிறப்பு செய்தியினை வழங்கினார்கள். மேலும் தேசிய அளவில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் மாநில அளவில் ஓவியப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் பரிசுகள் வழங்கி சிறப்பித்தார்கள். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் பிரெடரிக் ரெஜிஸ் சிறப்பு விருந்தினர்களை வரவேற்று கௌரவித்தார்கள். மருத்துவ இயக்குனர் ஜீட்டா பிரெடரிக், முதல்வர் ஸ்டெல்லா, ஆலோசனை குழு உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஸ்ரீ சர்வமங்கள சாய்பாபா திருக்கோவிலில் 6ஆம் ஆண்டு பாத யாத்திரை விழாவில் அலங்கரிக்கப்பட்ட சாய்பாபாவுடன் பக்தர்கள் ஊர்வலமாக சென்றனர். புதுச்சேரி பெரம்பை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ சர்வமங்கள சாய்பாபா திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் 6ஆம் ஆண்டு துவக்க விழாவை ஒட்டி பாத யாத்திரை நடைபெற்றது. புதுச்சேரி காந்தி வீதி வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் இருந்து அலங்கரிக்கப்பட்ட 6 அடி சாய்பாபா சுவாமி அலங்கார ஊர்தியில் வைக்கப்பட்டு பக்தர்கள் சாய்பாபா பஜனைகளுடன் பாத யாத்திரை நடைபெற்றது. சாய்பாபா பாத யாத்திரையானது காந்தி வீதி, நேரு வீதி, காமராஜர் சாலை, வழுதாவூர் சாலை வழியாக பெரம்பை பகுதியில் உள்ள கோவிலை வந்தடைந்தது. தொடர்ந்து மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
மாஸ்டர் இறகுப்பந்து கழகம் சார்பில் 5வது இறகுப்பந்து சாம்பியன்ஷிப் போட்டி இன்று தொடங்கியது. புதுச்சேரி மாநிலத்தில் மாஸ்டர் இறகுப்பந்து கழகம் சார்பில் 5வது இறகுப்பந்து சாம்பியன்ஷிப் 2024ஆம் ஆண்டு போட்டியின் துவக்க விழா இன்று ராகவேந்திரா நகர் நெல்லித்தோப்பில் உள்ள ஸ்மாஷ் இறகுப்பந்து உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. விழாவினை ஓய்வு பெற்ற ஜிப்மர் மருத்துவர் அசோக் படே குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். விழா ஏற்பாட்டினை செயலாளர் சங்கர், செயலாளர் தமிழரசன், துணைத் தலைவர் ரவிச்சந்திரன், முருகன் மற்றும் நிர்வாகிகள் விளையாட்டுப் போட்டியை தொடங்கி வைத்தனர். சாம்பியன்ஷிப் போட்டியில் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் இன்று மாலை 6 மணிக்கு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடந்தது. மேலும் ஹிமாச்சல பிரதேசத்தில் ஏப்ரல் மாதம் நடைபெற உள்ள போட்டியில் கலந்து கொள்ள உள்ளவர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழா நிகழ்ச்சியில் பொருளாளர் உமாசங்கர் நன்றி கூறினார். புதுச்சேரி கைரளி ஐயப்ப பூஜை ட்ரஸ்ட் சார்பில் நடைபெற்ற 26ஆம் ஆண்டு லட்சார்ச்சனையை முன்னிட்டு கேரள பெண்கள் கையில் விளக்கு ஏந்தியபடி ஊர்வலமாக சென்றனர். புதுச்சேரி சாரம் பகுதியில் அமைந்துள்ள கைரளி ஐயப்பா பூஜை ட்ரஸ்ட் சார்பில் 26ஆம் ஆண்டு லட்சார்ச்சனை விளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் புதுச்சேரி சாரம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இருந்து 200க்கும் மேற்பட்ட கேரள பெண்கள் கையில் விளக்கு ஏந்தி ஊர்வலமாக சென்றனர். இதில் ஐயப்ப சுவாமி மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு யானை வாகனத்தில் வைக்கப்பட்டு திருவீதி உலா நடைபெற்றது. திருவீதி உலாவானது சாரம் பகுதியிலிருந்து காமராஜர் சாலை, நேரு சாலை, பாரதி வீதி, ஈஸ்வரன் கோவில் வீதி வழியாக சென்று டிவி நகர் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தை அடைந்தது. இதற்கான ஏற்பாடுகளை கைரளி ஐயப்ப பூஜை ட்ரஸ்ட் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். தமிழ் உரிமை இயக்கத்தின் கொள்கை மற்றும் நோக்கம் குறித்து விளக்க பரப்புரை வில்லியனூரில் நடைபெற்றது. தமிழ் உரிமை இயக்கம் சார்பில் கொள்கை மற்றும் நோக்கம் குறித்து விளக்க பரப்புரை மற்றும் உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சி வில்லியனூர் பகுதியில் நேற்று மாலை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் இயக்கத்தின் தலைவர் பாவாணன் தலைமை தாங்கினார். தாகூர் அரசு கலைக்கல்லூரி முன்னாள் முதல்வர் ராசன், தமிழ் மாமணி முனைவர் தமிழ் மல்லன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இயக்கத்தின் பொதுச் செயலாளர் மங்கையர் செல்வன், பொருளாளர் சுகுமாரன், மாநில செயலாளர்கள் வேல்சாமி, தீனா, வின்சென்ட் ராஜ் ஆகியோர் நோக்க உரையாற்றினர். மேலும் பொதுக்குழு உறுப்பினர் ஆற்றலரசு வரவேற்புரை நிகழ்த்தினார். பொதுக்குழு உறுப்பினர்கள் ஐயப்பன், ஆனந்த், கிருஷ்ணராஜ், பக்ருதீன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இயக்கத்தின் துணைத் தலைவர் பாலசுப்பிரமணியன், அமைப்பு செயலாளர் ஆறு செல்வம் ஆகியோர் உறுப்பினர் சேர்க்கையை துவக்கி வைத்தனர். மேலும் நடைபெற்ற கூட்டத்தில் தாய்மொழி தமிழுக்கான அடிப்படை உரிமையை நிலைநிறுத்த வேண்டும், தமிழை ஆட்சி மொழி மற்றும் அலுவல், வணிகம், தொழில்நுட்பம், வழக்காடு மன்றம், வழிபாட்டு தலம் உள்ளிட்ட இடங்களில் தமிழ் மொழியை கட்டாயம் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் அரசு, பொதுத்துறை, கூட்டுறவுத்துறை, தன்னாட்சி நிறுவனங்கள், அரசு உதவி பெறும் நிறுவனங்கள், மத்திய அரசு, மாநில அரசு கூட்டு நிறுவன பணியிடங்களுக்கு மேல்நிலைப்பள்ளி வரைவில் தமிழை பாடமொழியாகவோ பயிற்று மொழியாகவோ படித்தவர்களுக்கு முன்னுரிமை அளித்து இடஒதுக்கீடு செய்திட வேண்டும், தமிழ் அமைப்புகளோடு கலை பண்பாட்டு இலக்கிய இயக்கங்களோடு ஒருங்கிணைத்தல், தமிழர் வாழ்வியல் பண்பாடு கலாச்சார நெருக்கடிகளை எதிர்த்து போராட வேண்டும் என்பன போன்ற பல முக்கிய தீர்மானங்கள் பற்றி பரப்புரை செய்யப்பட்டது. விழா இறுதியில் இயக்கத்தின் பொதுக்குழு உறுப்பினர் திருவரசன் நன்றி உரை கூறினார். புதுச்சேரி மாநிலம் சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் ஐயப்ப சேவா கேந்திரம் மூலம் அன்ன பிரசாதம் வழங்கும் விழா 15வது நாளாக நேற்று மதியம் வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ சுந்தரமூர்த்தி விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் ஐயப்ப சேவா கேந்திரா மூலம் அன்ன பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சி 15வது நாளாக நேற்று மதியம் 12:30 மணியளவில் வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ சுந்தரமூர்த்தி விநாயகர் ஆலயத்தில் ஐயப்பன் பூஜையுடன் அன்னப்பிரசாதம் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அனைத்து மாநில நிர்வாகிகள், அன்னதான கமிட்டி நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், ஐயப்பன் யோகத்தினர் மற்றும் அனைத்து உறுப்பினர்களும் கலந்து கொண்டு ஐயனின் அருளை பெற்றனர். அன்னப்பிரசாதம் விழாவிற்கான ஏற்பாடுகளை உபயதாரர்கள் குச்சிப்பாளையம் விஸ்வலிங்கம் குருசாமி, நாகமுத்து சுப்பிரமணியன், தட்சிணாமூர்த்தி வெங்கடேசன், ஐயப்பன் பழனி மணிகண்டன் மற்றும் ஐயப்பன் யோகத்தினர் ஆகியோர் செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி 20 லட்சம் ரூபாய் மோசடி, மர்ம நபர்களுக்கு போலீசார் வலை. அமித்ஷாவை கண்டித்து விசிகவினர் போராட்டம், தீப்பந்தத்துடன் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. முதலமைச்சருடன் நெருக்கமாக இருப்பதால் தன் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம், சபாநாயகர் செல்வம் விளக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.